மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து எலுமிச்சை சாதம் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு நாலு எலுமிச்சம்பழம் எடுத்து அதை நம்ம கழுவி எடுத்துகிட்டு அரிஞ்சு அதை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு வைத்து கொள்ளலாம். அடுத்தது அடுப்பில் வந்து ஒரு தவா வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். அப்போ தான் வந்து கடுகு வந்து பொரிக்கிறதுக்கு நல்லா பொரியும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அது பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் நிறையா போட்டுக்கினா தான் கொஞ்சம் எலுமிச்சை சாதம் வந்து செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை ஒரு ஈர்க்கு அளவு போட்டுக்கினா அதையும் ஒரு லைட்டாக வதக்கலாம். இப்போ வந்து ஒரு ஏழு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். எதனால் ரெண்டு மிளகாயும் போடுறேன்னா அப்போ தான் வந்து எலுமிச்சை சாதம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நார்மலாக நம்ம செய்கிறதோட நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த மாதிரி போட்டு பாருங்கள். இப்போ வந்து இது வதங்கிடுது. இப்போ அதில் நம்ம வந்து இஞ்சி ஒரு விரல் அளவு அதை வந்து துருவி வச்சு அதை அதை போட்டுக்கலாம். இப்போ அதை ரெண்டு வதக்கு வதக்குவோம் நம்ம. மஞ்சத்தூள் ஒரு கால் தேக்கரண்டி அளவு போட்டுக்கலாம். இப்போ போட்டு அதை நம்ம ஒரு கிளறி கிளறி விட்டுக்குவோம். அடுத்தது அந்த கரைசலை எடுத்து அதை ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுருவோம். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே போதும் அது. இப்போ எடுத்து பார்த்தோம்னா அப்படி கட்டியாக இருக்கணும். இப்போ வந்து இதை இறக்கி வச்சிடலாம். சாதம் வந்து ஒரு அரை படி அளவு வடித்து நான் ஆற வச்சிட்டேன். அரை படிக்கு வந்து நாலு எலுமிச்சம்பழம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ போட்டு நம்ம அதை கிண்டிக்குவோம். இதேமாரி செய்து பாருங்கள், மிகவும் வந்து சுவையாக இருக்கும். இப்போ வந்து எலுமிச்சை சாதம் ரெடி ஆகிடுது. மேலும் நீங்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் பதிவிடுங்க. சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.